அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஆறு எட்டு பன்னெண்டு உங்கள் ஜாதகத்தில் அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம். ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம் இது மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள், ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளுடைய தசாபுத்திகள் ஒரு ஜாதகத்தில் நடக்கும் பொழுது விரும்பத்தகாத விஷயங்கள், நன்மைக்கு புறம்பான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பொதுவாக கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் நன்மையை தர மாட்டாங்களா அப்படின்னா, ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் மூவருமே தங்களுக்குள் பரிவர்த்தனை ஆகியிருந்தால் நிச்சயமாக விபரீத ராஜயோகத்தை தருவார்கள். ஆறாம் அதிபதி எட்டுலேயோ எட்டாம் அதிபதி பன்னெண்டுலேயோ இந்த மூவரும் தங்களுக்குள் மாறி இருக்க வேண்டும். அப்படி இருந்தாங்கன்னா அது விபரீத ராஜயோகத்தை தரும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய, தெரிந்திருக்க முடிய ஒரு முக்கியமான விஷயம். இப்போது இவங்க வந்து ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் திரிசூன்யமாகவோ அஸ்தங்கமாகவோ பாதகமாகவோ வக்ரமாகவோ இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்ப்புக்கு மேலான பலன்களை தருவாங்க. நன்மைக்கு பதிலாக தீமையும் தீமைக்கு பதிலாக நன்மையும் தர்றது தான் இந்த வக்ர கிரகங்களும் திரிசூன்யத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய ஒரு பொதுவான விஷயம். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டு அதிப இடத்துல நன்மையான கிரகங்கள் இருந்து தசாபுத்தி நடத்தினா அந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் நன்மையோட அளவு சற்று குறைவாக இருக்கும். மாறாக தீமை தரக்கூடிய கிரகங்கள் அந்த இடத்துல இருந்து பாதிக்கப்பட்டிருந்தால் நன்மையோட அளவு அதிகமாக இருக்கும். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்போது எந்த ஒரு ஜாதகத்திலுமே ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் நல்ல நிலையில் இருந்தால், ஆறு எட்டு பன்னெண்டு இடத்துல உங்கள் யோக கிரகங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நல்ல பலனையை தரும் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிறு தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொது பலன் என்பது வேறு, தனிப்பட்ட பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.